3 வருஷமா கட்டிருக்கிறான். இந்த டெல்லியில ஆண்டு கொண்டிருக்கிற அரசு என்ன பண்ணிச்சு? அவர் என்ன பண்ணாரு? அவர் என்ன பண்ணாரு? டெல்லியில, இந்தியாவுடைய தலைநகரம் டெல்லி, நவீன இந்தியா, டிஜிட்டல் இந்தியா என்று சொல்லிக் கொள்கின்ற அந்த பாரதிய ஜனதா ஆளுகின்ற பாரதிய ஜனதாவுடைய கட்டுப்பாட்டில் உள்ள டெல்லி மாநகரத்திலே 3 ஆண்டு காலமாக இந்த போதைப் பொருளை திமுகவை சேர்ந்த நிர்வாகி கடத்தியிருக்கிறார். இவங்க கண்டுபிடிச்சாங்களா? தமிழக அரசு கண்டுபிடிச்சதா? டெல்லி அரசு கண்டுபிடிச்சதா? அது அதை விட வெட்கக்கேடு. இது நியூசிலாந்து அரசும் ஆஸ்திரேலிய அரசாங்கமும் தகவல் கொடுக்கிறது. டெல்லியிலிருந்து எங்கள் நாட்டுக்கு போதை மருந்து கடத்தப்பட்டு வருகிறது. அதன் பிறகு அமெரிக்கா உளவு நிறுவனம் தகவல் கொடுக்கிறது. அமெரிக்கா கொடுத்த பிறகுதான் அந்த தகவலின் அடிப்படையில் தான் இவர்கள் கண்காணிக்கப்பட்டு இந்த ஜாஃபர் சாதிக் அவருடைய கூட்டாளிகள் பிடிக்கப்படுகிறார்கள். இந்த மாநில அரசு மத்திய அரசும் கண்டுபிடிக்கல. எங்கே இருக்கிற அமெரிக்காக்காரன் சொன்னான். இதுதான் உங்க லட்சணம்.